அக்கா, சுந்தரி அக்கா கடை சொல்கிறாங்களே, எங்கக்கா இருக்குது? அதுவாக்கா?
Chennai Marina Beachல ஒரு நல்ல seafood lunch சாப்பிட்லாம் சொல்லிட்டு நான் வந்திருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா sundari akka kadai. இந்த கடையில் நிறைய நடிகர் நடிகையெல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்களாம். ஸோ அதனால் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்க்கலான்னு வந்துட்டேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சுந்தரி அக்கா கடை சொல்கிறாங்களே, எங்கக்கா இருக்குது? அதுவாக்கா? அப்பா பார்த்துக்கோங்க, நீங்கள் ஆனால் கஷ்டப்படாதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அங்கே இருந்து அப்படியே இந்த லாஸ்ட்டுக்கு வந்துடுங்க. கடை இருக்கா? கடை இருக்குன்னு நினைக்கிறேன். ஷார்ட்கட்டில் போயிடலாம் நம்ம. இங்கே ஒரு ஷார்ட்கட் இருக்குது, இதுக்குள்ளே நுழைஞ்சிருவோம். இதுதான் நினைக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதான் சுந்தரி அக்கா கடையா?
ஆமாம் சார்.
அப்பா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை தானா? இன்றைக்கி இருக்காண்ணா? கொஞ்ச நேரம் ஆகுமாண்ணா?
பண்ணி 12, 12 ஆகிடும்.
12 ஆகிடுமா? 12 ஆகிடுமா? நம்ம வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து யாரெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம வெயிட் பண்ணுவோம். எவ்வளோண்ணா சாப்பாடுலாம்? எவ்வளோண்ணா இங்கே?
சாப்பாடு மீன் ரேட்டு பொறுத்து இருக்கு சார்.
மீன் ரேட்டு பார்த்தா? ஆ,
இல்லை சார், வர.
சாப்பாடு எவ்வளோங்கண்ணா இங்கே?
இல்லை, மீன் ரேட்டு பொறுத்து இருக்குண்ணா.
ஆ,
இன்றைக்கி என்ன ரேட்டு எடுத்துருக்கோன்னு கணக்கு பண்ணி அவங்க அனுப்புவாங்க.
ஓ Okay okay okay.
எழுதி அனுப்புவாங்க. இந்த ரேட்டு இந்த ரேட்டுன்ட்டு.
இப்போ எத்தனை மணிக்கு ரெடி ஆகும்?
12 தல.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ். 12:30 மணிக்கு ரெடி ஆகுமா? இங்கே பாருங்கள், வெறும் விதவிதமான மீன்கள்லாம் வந்து மசாலா போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சென்னையிலே வந்து ஃபேமஸான சுந்தரி அக்கா கடை. நீங்கள் நிறையா யூடியூப் சேனலில் பார்த்துருக்கலாம் இந்த கடையை. இந்த கடையை வந்து வீடியோ போடாதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ தான் நமக்கு போடுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. பாருங்கள், வந்து தனியாக மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதான் வந்து மீனில் வந்து போட்டுட்ருக்காங்க.
370.
ஆ போடுங்க.